தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பெயரை மாற்றம் செய்த மத்திய அரசை கண்டித்து பொள்ளாச்சியில் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் காங்கிரஸ் ஆட்சியில் கொண்டு வந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்ட பெயரை மத்திய அரசு மாற்றம் செய்ததை கண்டித்தும், நேஷனல் ஹெரால்டு பத்திரிகை வழக்கை சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது அமலாக்கத்துறையை தூண்டிவிடுவதை கண்டித்து இன்று பொள்ளாச்சியில் திருவள்ளுவர் திடல் பகுதியில் கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சக்திவேல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றியதை கண்டித்தும், சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி மீது அமலாக்கத்துறையை தூண்டிவிடுவதை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொள்ளாச்சி நகர தலைவர் செந்தில்குமார், முன்னாள் மாவட்ட தலைவர் பகவதி உள்ளிட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நியாயம் கிடைக்கும் வரை விட மாட்டோம். போடாதே, போடாதே, பொய் வழக்கு போடாதே.